ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா tirunelveli மாவட்டம் ராதாபுரம் தாலுகா. tirunelveli மாவட்டத்தில் வள்ளியூர் இருக்குதுங்க. வள்ளியூர்லேருந்து திருச்செந்தூர் போகக்கூடிய மாநில நெடுஞ்சாலையில் ஒரு 20 கிலோமீட்டர் வரும்போது மன்னார்புரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மன்னார்புரம் பக்கம்தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. மொத்தம் 117 ஏக்கர் நல்ல செம்மண் நிலம். பஸ் ரோடு முகப்பு ஒரு 700 அடி சுமாராக இருக்கும் அளவில் இந்த இடம் அமைஞ்சிருக்குது பாருங்க. ஒரு ஏக்கருடைய விலை 11 லட்சம் கேட்காங்க. ஒரு சென்டோட விலை 11,000 ரூபா. கையெழுத்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கையெழுத்து தான். மாநில நெடுஞ்சாலை, அதாவது ஸ்டேட் ஹைவேலிருந்து 1.5 கிலோமீட்டர் கட்டிங் ரோடு, சப் ரோட்டில் பஸ் ரோட்டில் 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இது இருக்குது. மாநில நெடுஞ்சாலையிலிருந்து வள்ளியூர்லேருந்து 20 கிலோமீட்டர். அதுவே குமரி மாவட்டம், kanyakumari மாவட்டத்திலிருந்து வரும்போது மாவட்ட எல்லை காவல் கிணறு, காவல் கிணறுலேருந்து பார்க்கும்போது ஒரு 25 கிலோமீட்டர் இருக்கும். ராதாபுரத்திலிருந்து 18 கிலோமீட்டர். நல்ல செம்மண் நிலம். இதை பிரித்து கொடுக்கதாக அவங்க சொல்லலை. பாருங்க, நல்ல ரோடு ஃப்ரண்டேஜி, நல்ல மண் பாருங்க. அந்த இடத்துல கொஞ்சம் மண் எடுத்திருக்காங்க பார்த்தீங்களா, அடியில் வரைக்கும் மண் இருக்குது. அப்போ வந்து பாறை இந்த இடத்துல இருக்கும் அப்படிங்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. நல்ல நிலத்தடி நீர் இருக்கும். தென் மாவட்டங்கள்லேருந்து வர்றவங்களுக்கு வள்ளியூர்லேருந்து உள்ள வரலாம், நாங்குநீர்லேருந்து உள்ள வரலாம். எப்படினாலும் பல பாதைகள் இருக்குது, வழிகள் இருக்குது. ஆனால் மாநில நெடுஞ்சாலையிலேருந்து உங்களுக்கு ஸ்டேட் ஹைவேலேருந்து 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான். தார் ரோடு நீங்கள் பார்த்தீங்க, பெரிய ரோடு தான், பஸ் ரோடு. உள்ள வில்லேஜுக்கு போகக்கூடிய ரோடு பார்த்தீங்களா, இந்த தார் ரோடு வில்லேஜுக்கு போகக்கூடிய ரோடு தான். இங்கேருந்து உங்களுக்கு நேர ஸ்ட்ரைட்டாக இந்த கார்னர் நான் நிற்க இடத்துல இருந்து வலதுபுறமாக சுமாராக ஒரு 700 மீட்டர் ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து கிடைக்கும்படியாக இந்த இடம் இருக்குங்க.
ராதாபுரம் தாலுக் அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு வந்து பொதுவாகவே விலை இருக்கும். ஆனால் இது வந்து மொத்தமாக வர்றதுனால உங்களுக்கு விலை வந்து பரவாயில்லாமல் இருக்குது. ஸோ ராதாபுரம் தாலுக்குன்னு சொல்லும்போதே உங்களுக்கு வந்து நல்ல மண் இருக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். ராதாபுரம்னாலே உங்களுக்கு வந்து மண் நல்ல செம்மண்ணாகவும் நல்ல ஒரு உரமண்ணாகவும் இருக்கும். மன்னார்புரத்துக்கு கொஞ்சம் முன்னால், மன்னார்புரம் போகண்டாம், அது கொஞ்சம் முன்னால் ரைட்டில் கட் பண்ணி நம்ம போகும்போது உங்களுக்கு இருக்குது இந்த இடம். ஸோ உங்களுக்கு இது யாருக்காவது தேவையானா கால் பண்ணுங்கள். பாருங்கள், நான் இப்போ அதனுடைய ஃப்ரண்டேஜ் நமக்கு இந்த 700 அடி ஃப்ரண்டேஜ் எங்கே வரைக்கும் வருதுன்னு தான் நான் உங்களுக்கு காணிக்கிறேன், மூவ் பண்ணி காணிக்கிறேன். உங்களுக்கு யாருக்காவது இந்த இடம் தேவை அப்படின்னா நீங்கள் கால் பண்ணலாம். சோலார் போடுறதுக்கோ விவசாயம் பண்ணதுக்கோ எந்த ஒரு காரியத்துக்குனாலும் ஏற்ற ஒரு இடம். தண்ணி நல்ல செழிப்புள்ள இடம். காரணம் பக்கத்தில் குளங்கள்லாம் இருக்குது. ஸோ உங்களுக்கு தேவையானால் நீங்கள் கால் பண்ணுங்கள், இடத்த காணிக்கிறோம். விலையை வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம பேசிக்கலாம். Thank you.